KANDHANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் முழு விளக்கம் பார்க்கலாம். பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஆறு நிமிடத்துக்கு உதயமாகிறது. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு ஆறு நிமிடத்திற்கு அஸ்தமனமாகிறது. இன்றைய Tithi தசமி Tithi. தசமி Tithi த புதிய முயற்சிகளை தொடங்க ஏற்ற திதியாகும். வேலை மற்றும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் தரும் நாள். இன்றைய நட்சத்திரம் மிருக சீரிடம். இந்த நட்சத்திரம் பேச்சுத்திறன், தொடர்பு முயற்சிகள், புதிய யோசனைகளுக்கு நல்ல பலன் தரும் நாள் இன்று. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இந்த யோகம் மிகவும் சிறப்பானது. எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் இன்று. காரணம் தைல தைதிலம். இந்த Karanam பண விஷயங்கள், முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்றது. Nalla Neram காலை ஆறு முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை இருக்கிறது. சுபகாரியங்கள், புதிய தொடக்கங்கள் செய்ய ஏற்ற நேரமாகும். Ragu Kalam காலை ஏழு முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. Yamagandam காலை பத்து முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை இருக்கிறது. முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நேரம் அல்ல. Kuligai நேரம் மதியம் ஒன்று முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை இருக்கிறது. ஆன்மீக வழிபாடு, ஜபம், தியானத்திற்கு ஏற்ற நேரமாக அமைகிறது. இன்றைய Gowri Nalla Neram காலை ஆறு முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி வரை இருக்கிறது. மாலை நான்கு முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை இருக்கிறது. இன்றைய சந்திராஷ்டமம் மேசம் ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. இந்த ராசியினர் இன்று முக்கிய முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்து வெள்ளை பூ அர்ப்பணித்தால் மன அமைதி கிடைக்கும் நாள் இன்று. இன்றைய நாள் இனிதாக அமைய வாழ்த்துகிறோம். நன்றி நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி நண்பர்களே.